சில பேருக்கு பார்த்தோம் அப்படிங்கும் போது ஹெவியாக ப்ளீடிங் ஆகிட்டே இருக்கும். டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ் இந்த மாதிரி வந்து ப்ளீடிங் ஆகிட்டே இருக்கும். ப்ளீடிங் ஆகும்போதும் வந்து பார்த்தோம்னா வந்து கட்டி கட்டியாக போக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஹெவியாக போகும்போது சில பேருக்கு பார்த்திங்கன்னா அந்த கிடினஸ் இருக்கும், ரொம்ப வந்து பாடி வீக்னஸாக ஆகிற மாதிரி வந்து ஃபீலிங் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதை தாண்டி சில பேருக்குனா மாத கணக்கில் வந்து போக ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது அவங்களுக்கு என்ன ஆகும்னா அனிமிக் ஸ்டேஜில் போயும் வந்து விட ஆரம்பிக்கும். ரொம்ப வந்து ஹெச்பி பார்த்தோம் அப்படிங்கும்போது லோ ஆகிட்டே வந்து போக ஆரம்பிக்கும். ஸோ என்ன பண்ணுங்கள், வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா மாதுளை இருக்குல்ல, மாதுளை வந்து தோல் எடுத்துக்கலாம். ஸோ அந்த உள்ளே உள்ள அந்த வெள்ளை தோலும் எடுத்துக்கலாம், வெளியில் உள்ள தோலும் எடுத்துக்கலாம். ஸோ அதை வந்து நல்லா நீங்கள் கஷாயம் மாதிரி காய்ச்சி குடிக்கணும். ஸோ அந்த ஒரு பழத்தோட முழு தோலையும் எடுத்துட்டு ஸோ அது கூட ஒரு செம்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸோ அதை வந்து நல்லா காய்ச்சிட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் வெது வெதுன்னு வந்து குடிச்சிட்டு வாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஃபைவ் டேஸ் வந்து குடிச்சிட்டு வாங்க, உங்களுக்கு நல்லாவே வந்து ரிசல்ட் கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ அதே போல் நீங்கள் நேராக ஆர்ஜிஆர் ஹெர்பல் மருத்துவமனைக்கும் வந்து பரிசோதனை பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதுளம் தோல் எடுத்துக்கும் போது அது நல்லாவே வந்து ஆஸ்ட்ரிஜன் செய்கை இருக்குது, உங்களுக்கு துவைப்பை செய்கை இருக்குது. ஸோ அதை எடுத்துக்கும் போது நம்மளுக்கு நல்லாவே வந்து அந்த ப்ளீடிங்கை வந்து நல்லாவே வந்து ஸ்டாப் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ it யூட்ரஸோட ஃபங்க்ஷன்ஸையும் வந்து நல்லாவே வந்து ரெகுலேட் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்து சரியாக ஆரம்பிச்சிடும்.
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள R J R Hospitals YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.